Hello friends, welcome back to Tamil Display. இன்றைக்கி நம்ம கேமராவில் பதிவான நம்ப முடியாத சில சம்பவங்களை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே இந்த வீடியோவில் ஒரு கார் போயிட்டு இருக்கு, எதிரில் ஒரு ட்ரக் வருது. நல்லா வந்துட்டு இருந்த ட்ரக்கு இப்படி திடீர்னு நில தடுமாறி இப்படியெல்லாம் ஆகும் அப்படின்னு நினச்சி கூட பார்க்கல. தலைகீழ கவிழ்ந்து அதே வேகத்தில் இங்கே கார் பக்கத்தில் வரைக்கும் வந்துடுச்சு. நல்ல வேளை காரில் இருந்தவர் கொஞ்சம் ரிவர்ஸில் எடுத்து போயிட்டாரு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ஒட்டக சிவிங்கி பக்கத்தில் போய் வம்பிழுத்துட்டு இருக்கிற ஒரு காண்டா மிருகத்தை தான் பார்க்குறோம். கொஞ்ச நேரம் பொறுமையாக இருந்த ஒட்டக சிவிங்கி இதுக்கு மேலே பொறுமையாக இருக்க முடியாதுன்னு எட்டி ஒரு உதை கொடுத்துருக்கு. அவ்வளோதான், காண்டா மிருகம் ஒரே ஓட்டமாக ஓடிடுச்சு. இதோட பலம் தெரியாம பக்கத்தில் போயிட்டோமேன்னு நினைக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ராத்திரி நேரத்தில் வீட்டு வாசல்ல நின்று ஃபோன் பேசிட்டு இருந்தவங்க திடீர்னு எதையோ பார்த்து அங்கங்க வேகமா ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. வீட்டில் இருக்கிற நாய் அந்த காம்பவுண்டுக்குள்ள தான் நிக்குது. திடீர்னு அந்த காம்பவுண்டுக்குள்ள ஒரு பெரிய கரடி நுழைஞ்சிருக்கு. வந்த கரடி நாயை துரத்த ஆரம்பிச்சது. இப்போ அதுகிட்ட இருந்து இந்த நாயை மீட்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இவ்வளவு வேகம். இந்த லேடி வேகமா உள்ள போய் கதவை சாத்திக்கிட்டாங்க. இங்க இந்த வீடியோல பொருளை டெலிவரி கொடுக்கறதுக்காக வராரு. கரெக்டா வாசல்ல வர நேரம் ஒரு காட்டு மாடு திடீர்னு எகிரி குதிச்சு போகுது. எதிர்பார்க்கவே இல்லை. கொண்டு வந்த பொருளை அங்கேயே போட்டுட்டு ஒரே ஓட்டமா ஓடியாச்சு. அடுத்தது இங்க வீட்டுல ஊஞ்சல்ல உட்காந்து ஆடிட்டே இருக்கிறாங்க. திடீர்னு வாசல் கதவு திறந்திருந்ததுனால உள்ள நுழைஞ்சது ஒரு பாம்பு. ரொம்ப நீளமான பாம்பு. சரசரன்னு எங்க போறதுன்னு தெரியாம வேகமா உள்ள வந்துட்டே இருக்குது. அடுத்தது இங்க வெளியெல்லாம் தண்ணி சூழ்ந்ததுனால கதவை திறந்துட்டு உள்ள போயிடலாம் அப்படின்னு பார்த்தா அதுக்குள்ள வேகமா வந்த தண்ணி கதவெல்லாம் அடிச்சு நொறுக்கிட்டு உள்ள போயிடுச்சு. இந்த வெள்ளம் மட்டும் பெருக்கெடுத்து ஓடணும் அப்படின்னு நினைச்சா எதை போட்டும் அதை தடுக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் எங்கேயும் நகர முடியாத அளவுக்கு எல்லா பக்கமும் வெள்ளம் சூழ்ந்துடுச்சு. எங்க இந்த வீடியோல ஆட்டு கொட்டகைக்குள்ள நுழைஞ்ச ஒருத்தரை தான் பாக்குறோம். திடீர்னு ஒரு ஆடு என்ன நினைச்சதோ வேகமா பின்னாடி ஓடி வந்திருக்கு. அதே வேகத்துல தடுப்பை தாண்டி அந்த பக்கம் தள்ளி விட்டுடுச்சு. பயங்கரமான ஆளா இருக்கும் போல. எங்க இந்த வீடியோல பாக்குற இவரு சின்ன போட்ல உட்காந்து மீன் பிடிக்கிறதுக்காக தூண்டல் போட்டாரு. அதுல கரெக்டா ஒரு மீனும் சிக்கிச்சு. ஆனா சிக்கின மீனை பிடிக்கிறதுக்காக பின்னாடியே வந்தது ஒரு முதல. அதுதான் பெரிய ஆச்சரியமே. இங்க இந்த வீடியோல வீட்டு வாசல்ல ஒரு லேடி உட்கார்ந்து இருக்கிறாங்க. திடீர்னு பதறி அடிச்சு எந்திரிச்சாங்க. அதை விட வேகமா பதறி அடிச்சு உள்ள வந்தது ஒரு பாம்பு. கதவை பூட்டிடலாம், வீட்டுக்குள்ள போய் கதவை சாத்திரலாம் அப்படின்னு அதுக்கும் நேரம் இல்லை. இந்த பாம்பு அதை விட வேகமா சரசரன்னு உள்ள போயிடுச்சு. உள்ள போயிடுச்சு. இது இப்ப எங்க போய் பதுங்கி இருக்குன்னு எங்க போய் தேடுறது அப்படிங்கிற யோசனையோட வாசல்ல நிக்கிறாங்க. எவ்வளவு வேகமா வருது இந்த டைல்ஸ் தரையில, அதால ஊந்து போகவும் முடியல. அடுத்தது இங்க இந்த வீடியோல டென்ட்டுக்குள்ள உட்கார்ந்து இருக்கிற ஒருத்தர் டென்ட்டுக்கு வெளியே ஏதோ வித்தியாசமா சத்தம் கேட்டது. என்னவா இருக்கும் பார்க்கலாம் அப்படின்னு மெதுவா திறந்து பாக்குறாரு. அங்க அலைய விருந்தாளிய வந்தது ஒரு கரடி. பார்த்த வேகத்துல அப்படியே கதவை பூட்டிக்கிட்டாரு. இந்த இடத்துல புதுசா ஒரு டென்ட் வந்திருக்கிறதுனால இது என்னது அப்படின்னு பாக்குறதுக்காகவே வந்திருக்கு போல. இதே மாதிரி இங்க இந்த வீடியோல வீட்டுக்குள்ள இருந்து வெளியே எட்டி பார்த்தவர் அப்படியே திகைச்சு போனாருன்னு தான் சொல்லணும். வெளியே ரெடியா நிக்குது ஒரு சிங்கம். கதவு திறந்திருக்குது. ஆனா அந்த ஜன்னல்ல நிறைய கம்பி எல்லாம் போட்டு வச்சிருக்காங்க. அதனால ஜன்னல் வழியே உள்ள வர முடியாது. ஆனா அவரு என்னவோ அதை பார்த்து மிரண்டு போறதுக்கு பதிலா வீடியோ எடுக்கிறதுல தான் ரொம்ப ஆர்வமா இருந்திருக்கிறாரு. இவர் தில்லா நிக்கிறத பார்த்ததும் சிங்கம் அந்த இடத்த விட்டு போகிற மாதிரி தெரியல. கதவை பூட்டியாச்சு, எப்போவாவது ஒரு தடவை ஆள் வெளியே தானே வந்தாகணும் அப்படின்னு சிங்கம் அந்த இடத்துல படுத்துடுச்சு. இது என்னடா பெரிய வம்பா போச்சு அப்படிங்கிற மாதிரி தான். அடுத்தது இந்த வீடியோல ஒரு பெரிய மலைப்பாம்பை பார்க்குறோம். அதை போக முடியாத அளவுக்கு பின்னாடி யாரோ பிடிச்சிருக்கிறாங்க. யாரு பிடிச்சிருக்கிறா அப்படின்னு பக்கத்தில் போய் பார்த்தா தான் தெரிஞ்சது ஒரு கருப்பு உருவம். அதுவே இன்னொரு பாம்பு தான். இதை போக விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி இவ்வளோ பிடிவாதமா பிடிச்சு வச்சிருக்கு.
இங்கே இந்த வீடியோவில் பார்க்குறது ராத்திரி நேரத்தில் எப்படியெல்லாம் அட்டகாசம் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி தான். எப்படி லைட்டெல்லாம் கட்டிட்டு ரெடியாக வந்திருக்காங்க பாருங்க. இருட்டுக்குள்ளே ஏதோ ஏலியனே நடந்து வர மாதிரி தான். எல்லாமே மனிதர்கள் தான். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் இந்த கோழிக்கு தர்பூசணி சாப்பிட சொல்லி கொடுத்ததுக்கு அது இருக்கிற விதைகளை மட்டும் வேக வேகமாக சாப்பிட்டுட்டு இருக்கு. கொத்தி சாப்பிட்றதுனால இதை மட்டும் தான் சாப்பிடணும் போல அப்படின்னு நினச்சிக்குது போல. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் புறாவை பிடிக்கிறதுக்காக மெதுவாக பதுங்கி பதுங்கி போகிற ஒரு பூனையை தான் பார்க்குறோம். இந்த புறாவுக்கு கண்ணு தெரியாது. அதனால தான் பூனை இவ்வளோ பக்கத்தில் வந்ததுக்கு அப்புறம் கூட அமைதியாக நின்ன இடத்துல நிற்கிது. இதை பார்த்து இம்ப்ரெஸ் ஆன பூனை கடைசியில் புறாவை எதுவுமே பண்ணல. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது எல்லாம் பூனைகள் தன்னோட குட்டிகளை எந்த அளவுக்கு பாதுகாப்பா வச்சிருக்கு அப்படிங்கிறது தான். பாக்குறதுக்கே நம்ப முடியல. யாருமே தொடக்கூடாது அப்படின்னு யாராவது தூக்குனா கூட உடனே வாங்கிட்டு வந்துருது. எந்த அளவுக்கு கவனமா இருக்குது. குட்டி போட்ட பூனை மாதிரி சுத்தி சுத்தி வர்றாங்கன்னு சொல்லுவாங்க. அது உண்மையாயிடுச்சு பாருங்க. இந்த நாய் தொட்டதுக்கு அது மேல எகிரி குதிச்சிருக்கு. இந்த பூனை குட்டிக்கு வெயிட் பார்க்கலான்னு வெயிட் மிஷின்ல வச்சாங்க. அதையும் வந்து வேகமா தூக்கிட்டு ஓடிடுச்சு. இங்க டேபிள்ல இருந்து இது கீழே விழுந்துடக்கூடாதான், அதுக்காக எவ்வளவு கவனமா அதை பார்த்துட்டு இருக்கு பாருங்களேன். சுத்தி சுத்தி கொஞ்ச நாளா அதே வேலையா தான் இருக்குமா. அடுத்தது இங்க இந்த வீடியோல மேல் கூரையிலிருந்து சண்டை போட்டுட்டு இருக்கிற ரெண்டு பூனைகளை தான் பாக்குறோம். இதுல ஒரு பூனை கீழே விழுற நிலைமைக்கு ஆயிடுச்சு. விழுந்துருமோ அப்படின்னு நினைக்கிற நேரத்துல மேல இருக்கிற பூனை இன்னும் கீழே போ அப்படின்னு தள்ளி விட தான் பாக்குது. ஆனா இந்த பூனை ரொம்ப ஹீரோ தான். அந்த நிலைமையிலையும் ரொம்ப சாமர்த்தியமா மேல வந்து ஒரே ஓட்டமா ஓடிடுச்சு. ரொம்ப தில்லான ஆளுதான் இல்ல. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது ஒரு மீனை முழுங்குறதுக்காக ரொம்ப நேரமா ட்ரை பண்ணிட்டு இருக்கிற ஒரு சீகல் பறவை. விழுங்கிருமான்னு கொஞ்ச நேரம் பார்த்துட்டு இருந்ததுல விழுங்காம விட போறது இல்லைன்னு முழு மீனையும் அப்படியே விழுங்கிடுச்சு. அடுத்தது இங்க வீட்டுல இருக்கிற பூனைகள் குளிக்கிறதுக்காக பண்ற அட்டகாசத்தையும் அலப்பறைகளையும் தான் பாக்குறோம். நம்பவே முடியல. குளிக்கிறதுக்கு தண்ணி ஊத்துனா அவ்வளவுதான், தோள் மேலே ஏறி உட்காந்துருக்கு. ஒரு பூனை கதவுல எல்லாம் ஏறி எப்படி வெளியே போகலாம் அப்படின்னு வழியை தேடிட்டு இருக்கு. ஒரு நாள் இதை குளிக்க வைக்கிறதுக்குள்ள நம்மளையும் சேர்த்தே குளிக்க வச்சிரும் போல. எப்படி தலைமால ஏறி நிக்குது பாருங்க. அடுத்ததான் முறைக்கிற குரங்கை தான் பார்த்துருப்போம். ஆனா வாழ்க்கையில இப்படி சிரிக்கிற ஒரு குரங்கை இப்பதான் முதல் முதலா பார்க்க முடியுது. என்ன ஒரு சிரிப்பு அப்படின்னு சொல்ற அளவுக்கு அத்தனை பல்லோட எவ்வளவு அழகா சிரிக்குது பாருங்களேன். பல்லெல்லாம் உண்மைதானா, நம்ப முடியாத காட்சி தான். அடுத்தது இங்க இந்த வீடியோல ராத்திரி நேரத்துல இங்க குட்டையில தண்ணி குடிக்கிறதுக்காக வந்திருக்கிற ஒரு சிறுத்தையை தான் பாக்குறோம். சுத்தி ஒரே இருட்டு. அந்த நேரம் பார்த்து இடியும் மின்னலும் அடிக்குது. பின்னாடியே இன்னொரு விலங்கு அதுவும் தண்ணி குடிக்கிறதுக்காக காத்திருக்குது. அது நடந்து வந்த சத்தத்தை கேட்டு ராத்திரி நேரத்துல என்னவோ நடந்து போச்சுன்னு இந்த சிறுத்தை எகிரி குதிச்சு ஓடி இருக்கு. ஆக மொத்தத்துல இருட்டுல ஏதாவது சின்ன சத்தம் கேட்டா ஊர்ல மட்டும் இல்ல காட்டுலயும் இதே தான் நடக்குது. இங்க இந்த வீடியோல பாக்குறவரு கொஞ்ச நேரம் இந்த இடத்துல படுத்து ரெஸ்ட் எடுக்கலாமா அப்படின்னு யோசிச்சுட்டு அதுல உட்கார்றதுக்குள்ள கடைக்குள்ள இருந்து பாஞ்சு வந்தது ஒரு பாம்பு. அங்க இருக்கிற செல்ஃபுக்குள்ள தான் பதுங்கி இருந்திருக்கு. இவ்வளோ நீளமா இருக்கும் அப்படின்னு கொஞ்சம் கூட நினைச்சு பார்த்திருக்க முடியாது. கடைக்கு வெளியே இருந்து வரும்னு பார்த்தா கடைக்கு உள்ள இருந்து வருது பாருங்க. யாருக்கு தெரியாம எப்போ போய் பதுங்கி இருந்ததோ தெரியல. ஆனாலும் கடையை விட்டு போகிறதுக்கு அதுக்கு மனசு இல்லை போல. மறுபடியும் செல்ஃபை தேடி தான் போகுது. அடுத்ததா சில நாடுகள்ல காட்டு விலங்குகளை வளர்க்கறதுக்கான உரிமம் கொடுத்திருப்பாங்க. அப்படிதான் இந்த லேடி சிங்கத்தை வீட்டுல வளர்த்துருக்காங்க. ராத்திரி நேரத்துல வீட்டு கேட்டை திறந்து இது வெளியே ஓடி இருக்கு. ஏதோ வீட்டுல இருக்கிற டாக் தூக்கிட்டு போற மாதிரி ஒரு சிங்கத்தை முழுசா தூக்கிட்டு போறாங்க பாருங்களேன். அது வீட்டுக்கு வரமாட்டேன் அப்படின்னு ரோட்லேயே அடம் பிடிச்சிட்டு இருக்கு. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது எல்லாரும் சேர் போட்டு வட்டமா உட்கார்ந்துருக்காங்க. அந்த பக்கமா மெதுவா ஊந்து வந்துட்டு இருக்கு ஒரு பாம்பு.
அது உடம்பெல்லாம் வரி குதிரை மாதிரி டிசைன் வேற போட்டிருக்கு. நல்ல நேரம் பார்த்து தான் எந்திரிச்சோம் அப்படின்னு நினைச்சிட்டு ஒரே ஓட்டமா ஓடியாச்சு. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குற குளத்துல இறங்கின சிறுத்தை அங்கிருந்து ஏதாவது மீன் பிடிச்சு சாப்பிடலாமா அப்படின்னு காத்திருக்குது. சிறுத்தைக்கு வேற ஒரு விதமான லக்கு கிடைச்சிருக்கு. தரையில இருந்து ஒரு விலாங்கு மீன் இப்பதான் மெது மெதுவா குளத்தை தேடி வருது. குளத்துல போய் நீந்தலாம் அப்படின்னு நினைக்கிற நேரத்துல சிறுத்தை கிட்ட மாட்டிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. சிறுத்தை மீனை கூட ருசிச்சு சாப்பிடுமா. அடுத்தது இங்க இந்த வீடியோல ராத்திரி நேரத்துல ஜாலியா நடந்து வந்துட்டு இருக்கிற ஒரு டாகை தான் பாக்குறோம். நடு ரோட்ல கால்ல ஏதோ தட்டுன மாதிரி தெரிஞ்சது. அது தூரத்தை பார்த்து நடந்து வந்ததுனால தரையில என்ன இருக்குதுன்னு பார்க்க மறந்துடுச்சு. ஆனா தரையில குறுக்க நீட்டி நிமிந்து படுத்திருக்கு ஒரு பெரிய மலைப்பாம்பு. நல்ல வேளை நம்மள சுருட்டாம விட்டதே அப்படின்னு உடனே மெதுவா தள்ளி போயிடுச்சு. மலைப்பாம்பு பெரிய விலங்குகளை கூட இறுக்கி பிடிச்சதுன்னா அதோட பிடியிலிருந்து வெளியே வரதே ரொம்ப கஷ்டம். அடுத்ததா காட்டுல சிங்கக்குட்டியை தான் பாக்குறோம். புதுசா ஒரு உருவம் ஊந்து ஊந்து வரதை பார்த்ததும் என்னவா இருக்கும் அப்படிங்கிற ஆர்வத்துல பக்கத்துல போய் பார்த்திருக்கு. அது இப்பதான் புதுசா பாம்பை பாக்குது போல. இப்படி எகிரிட்டுலாம் வரும் அப்படிங்கிற விஷயமே அதுக்கு தெரியாது. சிங்கக்குட்டி பத்தடி தள்ளியே ஓடி போயிடுச்சு. இங்க இந்த வீடியோல ராத்திரி நேரத்துல இருட்டுக்குள்ள உலா வந்துட்டு இருக்கிற ஒரு யானையை தான் பாக்குறோம். இங்க வெளிச்சமா இருந்ததும் இந்த கோவிலை பார்த்து வந்திருக்கு. இந்த கோயில்ல ரெண்டு மூணு பேர் உட்கார்ந்துருக்காங்க. யாரும் பதட்டப்படல, மெதுவா எந்திரிச்சு ஓரமா நின்னுட்டாங்க. இதுவும் நல்லா சுத்தி பார்த்துட்டு அமைதியா போயிடுச்சு. இந்த பக்கத்துல ஒரு யானை நடமாடுதுன்னு அன்னைக்கு தான் தெரிஞ்சுக்கிட்டாங்க. அடுத்தது ஆத்துல ஒரு போட்டை பார்த்ததும் அதையே கவிழ்த்து தண்ணிக்குள்ள போட்டுடலாமா அப்படின்னு வேகமா ஓடி வந்து ஒரு முதலையை தான் பாக்குறோம். முதலைக்கு இது ரொம்ப சாதாரணமான வேலை தான். இங்க ரொம்ப குளிர்காலம், வெளியே பனி மழையே பொழியுது. இந்த வாத்துக்கள் வெளியே போகணும் அப்படின்னு வாசல்லே வந்து நின்னதுனால கதவை திறந்து விட்டுருக்காங்க. ஆனா இந்த குளிரெல்லாம் தாங்க முடியாதுன்னு போன வேகத்துல மறுபடியும் உள்ளே போயிடுச்சு. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குற வரி குதிரை எப்படியும் இந்த ஆத்தை தாண்டி அந்த பக்கம் போய் தான் ஆகணும். இதை பிடிக்கிறதுக்காக ரெடியா ஒரு முதலையும் நின்னது. முதலையை பார்த்துட்டு இருந்தா அடுத்த கரைக்கு போய் சேர முடியாது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட வரி குதிரை ரொம்ப வேகமா ஓடி வந்திருக்கு. அது தைரியமா வந்ததுனால என்னவோ முதலையெல்லாம் மிதிச்சுட்டு அடுத்த கரைக்கு வந்து சேர்ந்துடுச்சு. அடுத்தது இந்த வீடியோல இவரு சாப்பிட்டுட்டு இருக்கிறாராம். ஆனா சாப்பிடுறதை நான் பார்க்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு ரியாக்ஷன் கொடுத்துருக்கு இந்த டாக். எப்படி ஆஸ்கார் அவார்டே கொடுக்கலாம் போல, மனுஷங்களே தோத்து போவாங்க அந்த மாதிரி ஒரு நடிப்பு. அடுத்தது இந்த வீடியோல குளத்தை தூர்வாடுற இந்த நேரத்துல தான் ஒரு பெரிய மண்புழுவை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப பெருசா வளர்ந்துருக்கு. இவ்வளோ பெருசாலாம் வளருமா அப்படின்னு ஆச்சரியப்படுற வகையில ரொம்ப பத்திரமா தூக்கி கரையில விட்டுருக்கிறாரு.